Lemuria உலகத்தமிழ் ஆய்வு மையத்தினுடைய ஒரு மிகப்பெரிய முயற்சி. லெமூரியா கண்டத்தின் மறைக்கப்பட்ட உண்மைகளை ஒவ்வொன்றாக நம்ம வந்து வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில வாழ்தலே வழிபாடு என்பதை வலியுறுத்திய சிவபெருமான் அவர்கள்தான் ஆதி. அவர்களிலிருந்து தான், அந்த சுயம்பு லிங்கத்திலிருந்து தான் ஒவ்வொன்றும் தோன்றியது என்பதிலிருந்து ஆரம்பித்து நாம் பேச ஆரம்பிக்கும் பொழுது அந்த முதல் மொழியும் மூத்த மொழியாம் தமிழ் மொழி என்பதிலிருந்து மருத்துவம் முதல் கொண்டு எத்துறை சென்றாலும் அந்த இடத்தில் தமிழும் தமிழர்களும் நிலைத்திருப்பார்கள் என்பது உண்மையை நிலைநாட்டி, இப்போ அடுத்து நம்ம எந்த துறைக்குள்ள வருகிறோம் என்றால் ஜோதிடம், சாஸ்திரம், எண்கணிதம் இவற்றிலும் நிச்சயமாக நம்மளுடைய தொன்மை நிறைந்திருக்கும் என்பதை வெளிப்படுத்துவதற்காக நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா. உங்களை இங்க சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருமே ஜோதிடம் அப்படின்னா எதிர்காலத்தை கூறக்கூடியவர் என்று கூறுவார்கள். இப்பொழுது எங்களுக்காக நீங்கள் மறைக்கப்பட்ட காலத்தை பற்றி வெளிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறீர்கள். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். லெமூரியா உலக தமிழ் ஆய்வு மையம், இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
நீங்கள் நம்ம உலகத்தமிழ் ஆய்வு மையத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு சிறுவிலிருந்தே தமிழ் பற்றி ஜாஸ்தி. அதான் செப்பு செப்பு மொழி பதினெட்டு உடையார். எல்லா லாங்குவேஜும் அதோட இருக்குது. பதினெட்டு செப்பு மொழி, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடிய ஒரு அமைப்பு அதற்கு உண்டு. அப்போ சொன்ன மாதிரி களவாணின்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. களவாணி அப்படிங்கிற வார்த்தையின் அர்த்தம் என்னட்டா, வாணியினுடைய களத்தில் வந்து வாதாடுறது தான் களவாணி. வாணிகள் கல்விக்கு சரஸ்வதி. அவள் களத்தில் வந்து நம்ம வாதாடும் போது அது அது களவாணி. களவாணி யாருன்னு கேட்டால் அறிவர் களவாங்கிறவங்க.
களவான். ஓ.
அறிவர் களவாங்கிறவங்க களவாணி. மற்றவங்களுக்கு களவாணி வருது. இப்போ நம்ம புத்தகம் காப்பி அடிப்பாங்க, கள்ள நோட்டு அடிப்பாங்க, அதான் களவாணி வருது. அப்போ இந்த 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 மாதிரி ஒரு நிகழ்ச்சி இந்த நம்ம லெமுரியா கண்டம் பிரிவதற்கு காரணமாக இருந்தது வந்து கிரகநிலை. சூரியன் சூரியனிலிருந்து பிரியப்பட்ட கிரக சூரியன், சந்திரன், செவ்வாய், வியாழன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களும் ராகுகேது என்ற நிழற்கிரகங்களும் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கின்றன. உலகத்தினுடைய ஆய்வுக்கும் வளர்ச்சிக்கும் அழிவிற்கும் இதுதான் காரணமாக அமைகிறது. ஒவ்வொரு அழிவுமே ஒரு நன்மையை போய் சேரும். ஒரு நன்மையில் கொண்டு தான் முடியும். எந்த இதுவுமே வந்து தவறு சொன்னால் அழிவு வந்து நன்மையில் தான் முடியும். அப்போ இதில் வந்து எப்படின்னா தலையாய கிரகங்களாக மூன்று கிரகங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அகத்தியர் தான் சொல்கிறார்.